அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான அரசியல் நிகழ்ச்சிகள். ஒன்று, விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பறக்க விடுறது, கொள்கை பாடலை ஒளிபரப்புறது. ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக ஆவார், விரைவில் ஆவார், அது இன்னைக்கு ஈவினிங் கூட முதல்வர் அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு செய்தி, பரபரப்பு செய்தி அரசியலில் பேசப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை இன்னைக்கு ஏற்றி அதிரடியான சில பல விஷயங்களை விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறாரு. அதே நேரத்தில் கட்சியினுடைய கொள்கை பாடலாக ஒரு பாடலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஏதாவது ஒரு குற்றத்தை பேசுகிறதுக்கு, ஏதாவது ஒரு சாக்கு போக்கை சொல்கிறதுக்கு, குறை பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வகையில் விஜய் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை பற்றி பல விமர்சனங்கள் வருது. அது என்ன சின்னதாக இருக்குது, அது என்ன பொட்டலம் அடிக்கிற மாதிரி இருக்குது, கட்சி கொடினா அது பெருசாலாம் இருக்கணும், வேறு மாதிரிலாம் இருக்கணும், இது பல விஷயங்களை சொல்கிற மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள் தொடர்ந்து எழுந்துட்டுருக்கு. தமிழகத்தில் இன்றைக்கு அனல் பறக்கும் அரசியல் விவாத களமாக மாறி இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் குறித்தான விஷயங்கள் அனைத்து தொலைக்காட்சியிலும் இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு விவாத பொருளாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்படி இருக்கிற போது விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழக வெற்றி கழகத்தை ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து காய் நகர்த்துறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. யார் ஒருத்தருமே, அது நடிகராக இருக்கலாம், தொழிலதிபராக, தொழில் ஆரம்பிக்கிறவர்களாக இருக்கலாம், அரசியல் கட்சி தொடங்குறவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே முதல்ல வருகிற போது யாருக்குமே ஒரு பெரிய ஆதரவோ ஒரு வாழ்த்தோ, இல்லைப்பா நீங்கள் நல்லா பண்ணு, என்னுடைய ஆதரவு உனக்கு எப்பவுமே இருக்கும், நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவ அப்படின்னு யாராவது மனமுகந்து பாராட்டு பாராட்டுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பான்மையாக கிடையாது. வருகின்றவர்களை அதை தட்டி விடுவதும், அவர்களை ஏதாவது ஒரு குறை சொல்லி அவர்களை மூக்குடைக்கிறதும், இதை செஞ்சிருக்கக்கூடாது, இது இப்படி தான் செஞ்சுருக்கணும், இந்த மாதிரி செஞ்சால் இது வந்து சரி கிடையாது அப்படின்னு ஏதாவது ஒரு குறை சொல்கிறதுலையே பல கூட்டங்கள் அலைமோதும். அந்த வகையில் இன்னைக்கு விஜய் தொடங்கியிருக்கக்கூடிய கட்சிக்கு கூட பல விமர்சனங்கள் வருது. எப்படி இருந்தாலும் அந்த கட்சியினுடைய இலக்கு, அவர்கள் எதற்காக தொடங்கப்பட்டிருக்கிறார்களோ அதை இந்த இலக்கை நோக்கி பயணிப்பார்கள், அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. இன்னைக்கு தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை விஜய் நிரப்புவாரா? நிரப்புனா அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து சரியான அரசியலை முன்னெடுத்து அந்த வெற்றிடத்தை சரியாக கையில் எடுத்து தக்க வைத்து கொண்டால் அவருக்கு அரசியல் பயணங்களில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அவருடைய அரசியல் முதிர்ச்சி இல்லை, அவருக்கு அரசியலில் ஆழமான விஷயம் தெரியல, நிறைய அரசியல் மூத்த தலைவர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யணும் அப்படிங்கிற விமர்சனங்கள் தொடர்ந்து விஜய் மேலேயும் வைக்கிறாங்க. இருந்தாலும் தற்போது விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் கட்சியை வந்து அறிமுகப்படுத்தினார். இந்த மாதம் ஆகஸ்டில் கட்சியினுடைய கொடியை ஏற்றியிருக்காரு. அடுத்த மாதம் செப்டம்பர், முதல் மாநாடை நடத்த இருக்கிறாங்க. அதிரடியான அரசியல் நகர்வுகளில் பல மூத்த தலைவர்களும் பல கட்சி தலைவர் தலைவர்களும் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய கட்சிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க. கட்சி கொடியை ஏற்றிடுவதற்கு வாழ்த்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறாங்க. முதல்ல வாழ்த்து தெரிவித்தது பார்த்தீங்கன்னாக்கா தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜய்க்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நல்லா வரட்டும், கட்சி தொடங்கி இருக்கிறாரு, கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு, எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வந்து விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. விஜய் கூட கூட்டணி வைக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரம் காட்டுறாரு. அதை நடக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் உண்மை. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு நோ சொல்லுவார் அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அப்போ விஜய்க்கு யார் பின்னாடியிலிருந்து அரசியல் நகர்வுகளை, அரசியல் ஆலோசனைகளை, இது இப்படி செய்யணும், எம்ஜிஆரை பின்பற்றணும், அண்ணாவை பின்பற்றணும், இல்லை நம்ம ஒரு தனி ட்ராக்கை கொண்டு போகணும் அப்படிங்கிறத இவருக்கு பின்னாடி இயக்குவது யார், இவருக்கு அரசியல் ஆலோசனையாக கொடுப்பது யார் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல் அரசியலில் இவர் தொடங்கியிருக்கக்கூடிய, இன்றைக்கு ஏற்றிருக்கக்கூடிய இந்த கொடியானது இதற்கு முன்பாக அதிமுகவில் பார்த்தீங்கன்னா, திமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே மாதிரியான கொடி, அதாவது திமுக கருப்பு சிகப்பு, அதிமுகவில் கருப்பு சிகப்பு வெள்ளை, நடுவில் ஒரு வெள்ளை அடிச்சிட்டாங்க, அதில் அண்ணானுடைய கையை போட்டு அதிமுக கொடியை உருவாக்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொடி இருக்கும், அந்த கொடிக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும், ஒரு அர்த்தம் உள்ள ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதே போல தான் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கொடிக்கும் ஒரு வரலாற்று பதிவு இருக்கிறது, வரலாற்று கதை இருக்கிறது. இதை நான் வந்து முதல் மாநாட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சூசகமான பதிலை இன்னைக்கு கொடியேற்றிய போது விஜய் அவர்கள் சொன்னார். அது என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது அந்தந்த கொடி சார்ந்து அவர்கள் கட்சிக்காக எந்த கொடி எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறாங்களோ, அதுக்கு எதற்கு என்ன அர்த்தம் அவர் வச்சிருக்கிறார்களோ அதை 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 தான் நீங்கள் சொல்ல போகிறாரு. இதில் என்ன வேற என்ன மாற்று கருத்து இருக்க போகுது, வேற என்ன வரலாற்று உண்மை இருக்க போகுதுன்னு பல விமர்சனங்கள் சமூக வலைதளத்தில் வைக்கிறாங்க. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசியலில் அரசியல் என்பது யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அந்த அரசியலில் ஆரம்பிப்பது பெரிய விஷயம் இல்லை. அரசியலை தொடர்ந்து கையில் எடுக்கணும், தொடர்ந்து நடத்தணும், அரசியலில் தொடர்ந்து பயணிக்கணுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அரசியலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பல ஜாம்பவான்களை எதிர்த்து போட்டி போடக்கூடிய மாபெரும் போர்க்களம். அந்த போர்க்களத்தில் எத்தனை பேர் வீழ்வார்கள், எத்தனை பேர் சா செத்து மடிவார்கள், யாரெல்லாம் உயிரோடு வருவாங்க, யார் வெற்றி பெறுவார்கள்ங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இந்த அரசியல் காலத்தில், இந்த போர்க்களத்தில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கெல்லாம் விடை யார் சொல்லணும்னா கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் சொல்லணும்.
மற்றவர்கள் விமர்சனம் ஆயிரம் வைக்கலாம். இந்த கொடி இப்படி இருக்குது, இந்த கொடி சின்னதாக இருக்குது, இந்த கலர் வச்சிருக்கக்கூடாது, மேலே இந்த கலர் இருக்கக்கூடாது, கீழே இந்த கலர் இருக்கக்கூடாதுன்னு ஆயிரம் விமர்சனங்கள் தொடர்ந்து எழலாம். ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறவைகளை விஜய் ஒவ்வொரு விஷயத்துக்கும் விமர்சனங்கள் கொடுக்குறதோ அதற்கு பதில் கொடுக்குறதோ இதை இது சரியான நேரம் இல்லை. அவர் வெற்றி பெறுவது மட்டும்தான் அனைவருக்கும் அனைத்து விமர்சனத்திற்கும் பதிலடியாக இருக்கும். அதே நேரத்தில் உள்ளது உள்ளபடி சொல்லணும்னா அரசியல் யார் வேணா ஆரம்பிக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் இருப்பது உண்மை. அந்த வெற்றிடத்தை இவர் நிரப்புவாரா, தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுமா அப்படிங்கிறதில் தான் நம்ம எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜயினுடைய கொடி என்பது மற்ற கட்சியினுடைய கொடியை போன்றோ வேறு ஏதோ ஒரு கொடியை போன்றோ சாயம் சாயல் போன்றோ கிடையாது. இது ஒரு தனித்துவமான கொடியாக பார்க்க முடிகிறது. ஒரு பவர்ஃபுல்லாக, ஒரு போர்க்களம் நிறைந்த போர்க்குணம் கொண்ட ஒரு விஷயமாக அந்த கொடியில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் விஜயினுடைய அதாவது நடிகராக இருந்த விஜய் இன்று அரசியல் தலைவராக உருவெடுத்திருக்கிறார். நடிகராக இருந்த விஜய்க்கு மக்கள் ரசிகர்களின் ஆதரவு வந்து கோடிக்கணக்கில் இருந்தார்கள். இப்போ கட்சியினுடைய தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக வந்த பிறகு அந்த கட்சி ரசிகராக இருந்தவர்களெல்லாம் தொண்டராக மாறி அவருடைய கட்சிக்கு ஆதரவு கொடுப்பார்களா? அப்படி ஆதரவு கொடுக்குற பட்சத்தில் மற்ற கட்சி, அதாவது திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இன்னும் எத்தனை எத்தனை கட்சிகள் இருக்கிறதோ அத்தனை கட்சியிலையும் விஜயனுடைய ரசிகர்கள் இருப்பார்கள். அந்த ரசிகர்களெல்லாம் விஜயனுடைய கட்சிக்கு தாவி விடுவார்களா, வந்து விடுவார்களா? இந்த கட்சி பலம் பெறுமா? இந்த கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான எம்எல்ஏக்களை பெறுவார்களா? சட்டமன்றத்திற்குள் அவருடைய எம்எல்ஏக்கள் நுழைவார்களா? அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள், பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் இந்த தமிழக வெற்றி கழகம் நிறைவேற்றுமா? அதை எதிர்பார்ப்புகளுடன் பல அரசியல் நகர்வுகளை விஜய் அவர்கள் முன்னெடுப்பாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. நம்மெல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்கணும். வ வந்துற வ வர்ற போதே வந்து வெற்றி வந்து பெற்றுட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம செய்யணும். அந்த வகையில் விஜய் அவர்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த தமிழக மக்களும் தமிழக விஜயனுடைய ரசிகர்களும் கொடுப்பார்கள் என்று நம்புவோம். அதே போல் யார் அரசியலுக்கு வந்தாலும் வரவேற்போம், வாழ்த்துவோம். தமிழக மக்களுக்காக, தமிழக மக்களின் நலனுக்காக இவர் செயல்படுவாரா, அல்லது ஒருபட்சமாக அரசியல் பதவிக்காகவும் அரசியல் ஆதாயத்துக்காகவும் மற்ற கட்சி சில கட்சிகளெல்லாம் வந்து நான் அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வராமல் போகிறதும், விஜய் வந்து சொன்னார், செய்கிறாரு, செஞ்சு கொண்டு இருக்கிறார். அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார், அரசியல் கட்சியினுடைய கொடியை ஏற்றிவிட்டார், அரசியல் கட்சியினுடைய கொள்கை பாடலை ஒளிபரப்பி விட்டார். முதல் மாநாடு நடப்பதற்கு இன்னும் சில நாட்களே அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்த மாதம் செப்டம்பரில் நடத்த இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய்க்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வெற்றிடத்தை விஜய் அவர் நிரப்புவாரா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.